அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சோதனைகள் வேதனைகள் இடையே எதிர்பாரா சாதனைகளும் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். சோதனைகள் வேதனைகள் இடையே எதிர்பாரா சாதனைகளும் வரும் நேரம். இதுதான் ஒரு பியூட்டி. சோதனை வேதனை அதை கடந்து தான் சாதனை பண்ணுவீங்க. அது இடையில அப்படி வரும். பட் சோதனைகள் வேதனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ஜென்ம சனி அப்படி படுத்துவார், உடம்பை படுத்துவார். நிம்மதி இல்லை, வெட்டி அலைச்சல், தூக்கம் இல்லை, யா கையில் இருந்தது அத்தனையும் போயிடுச்சு, நிம்மதி இல்லை, அப்படி இப்படிலாம் போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப இது பண்ணிகிட்ருப்பீங்க. அது வக்ரம் பெறார். முப்பது ஆறு இருபத்தி நாலு அப்போ வக்ரம் பெறார். அது ஏழரையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறப்ப ஓரளவு நன்மையை செய்யும், உடம்பை படுத்தாது, நல்லபடியாக இருக்கும். ஆனால் லக்னாதிபதியாகவே உங்களுக்கு வர்றதால, சனி பகவான் வர்றதால ஒரு குடிகாரனை போல் பிஹேவ் பண்ண வச்சுருவார். ஜாக்கிரதை. அதனால் சோதனைகள் கண்டிப்பாக நீங்கள் வரும். நீங்கள் அதை சோதனையை உருவாக்கிக்குவீங்க, வேதனைகளை அனுபவிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. அது பொதுவிலேயே போட்டிருப்பேன். அது தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகிற மாதிரி இருக்கும். அது வக்ர சனியின் பலன்கள் சொல்கிறப்ப நான் போட்டிருப்பேன் கும்ப லக்னம் அண்டு கும்பராசிக்கு. அதனால் தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து சரியாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி வக்ரம் பெறார், அவரே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால அலைச்சல் விரயம் மேலோங்கி இருக்கும். நல்லது நடக்கும், இது சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது விரயமாயிடும்.
இது விரயமாயிடும், வேஸ்ட்டு தான், வேறு வழி இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறப்ப அது நல்லபடியாக முடியும். இரண்டில் உள்ள ராகு எட்டில் உள்ள கேதுவும் சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி பார்ட்னர் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள், குடும்பத்திலையும் சிக்கல், சண்டை, பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக ஒரு தேக்க நிலை, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக கண்டங்கள், சில பிரச்சனைகள் இப்படிலாம் வரும். அதனால தான் சோதனைகள் வேதனைகள்னு இருக்கேன். ஆனால் மூணு பத்து கூடைய அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறது அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்கும். பத்து கூடையவனாக வர்றதால காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதும் பண்ணிடுவீங்க. பட் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு உரிய அந்த சனி பகவானுக்கு ஆப்போசிட்டான கோள். சனி பகவான் அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள், டல்லு, சோம்பேறித்தனம், வேலைக்காரன் போல அப்படின்னா, செவ்வாய் அப்படி ஒரு வெப்பக்கோள், வேகம், கோபம், வேகம் இருக்கும். இது டல்லு, அது வேகம் இருக்கும், கோபம் இருக்கும், அப்படி ஒரு ஸ்ட்ராங் இருக்கும். அவன் ஆட்சியாக இருக்கிறதால ஜப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்கள் தைரியமாக செய்வாங்க. நம்மளுக்கு தெரியும்யா நம்ம யாருன்னு, பட் செயலில் இறங்கிடுவோம், கடவுள் பார்த்துக்கிட்டோம். நம்ம வந்து முயற்சியை ஸ்ட்ராங்காக முயற்சி பண்ணி அதை முடிக்கிற வரைக்கும் ஒரு வைராக்கியமாக இருக்கிறதுக்கு அந்த செவ்வாய் உதவுவார். செவ்வாய் கிட்டத்தட்ட பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக இருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ். ஒரு இனம் புரியாத ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, அந்த காரியத்தை முடிக்கும் வர நான் உட்கார மாட்டேங்கிற அந்த ஒரு அந்த ஒரு தன்மையை கொடுப்பார். என்ன இந்த லக்னாதிபதி வக்ரம் பெறுறது தான் குடிகார போல பிகவ் பண்ண வைக்கும். அதனால் அனைத்து Astro Mind therapy அன்புள்ளங்களும் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் இடையில சாதனைகள் பண்ண முடியும். இல்லாட்டி தொழில் வேலை ரீதியாலாம் சிக்கல் பிரச்சனைகள் வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானும் சரியில்லை, வக்ரம் பெற்று போய் ஏழரையில் வேற இருக்கார். அண்டு ராகு கேதுவும் சரியில்லை, மேஜர் கோள்களான குரு பகவானும் சரியில்லை. ஸோ டோட்டலாக நாலு கோள்களுமே அவர் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து உங்கள் வித்தை திறமை காட்டி செயல்படுவதில் பிரச்சனையை கொடுப்பார். சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாலாம் சிக்கலை கொடுப்பார். பெரிய அளவுக்கு தன லாபத்தை கொடுக்கிறவர் அந்த அளவுக்கு நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா அஷ்டம குருவில் பாதி இது செய்வார், பயமுறுத்திக்கிட்டு என்ன நடக்குமோன்னு பீதியை ஏற்படுத்திக்கிட்டு. அதனால தான் சோதனை வேதனைன்ட்டு இந்த மேஜர் கோள்கள்லாம் சரியில்லை. ஆனால் உங்களுக்கு ஐந்தாம் இடம் வலுக்குது. யார் இருக்கா? ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் ஐந்தில் இருக்கார்.
பெரிய மனிதர்கள் ஆதரவு, அவங்க வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் செயல்பட்டால் தானே, ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ணாமல் இருந்தால் தானே, அதுக்கு ஜெப தியானம் பண்ணிட்டா தான் நீங்கள் அதை மாதிரி இருக்க முடியும், ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ண முடியும். இல்லாட்டி ஏழரையும் பாதிப்பை கொடுக்கும், அர்த்தாஷ்டம குருவும் பாதிப்பை கொடுப்பார். அண்டு இரண்டு எட்டு அந்த ராகு கேது சர்ப்ப தோஷத்தை குடும்பத்தில் பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவை ஏற்படுத்தி சிக்கல்களை கொடுத்துட்டு இருந்தார்னா எப்படி நீங்கள் வந்து காரியம் மாற்ற முடியும்? சி அதுக்கு ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் இருந்தாலும் நம்ம வேலையை செஞ்சாகணுமே, நம்ம பாட்டுக்கு செய்வோன்ட்டு அந்த ஒரு தன்மை வந்துடும். ஐந்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் அப்படி ஒரு மற்றவங்க வழியாக பெரிய அதிர்ஷ்டத்தை, அதுவும் உங்களை விட பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் வழியாக அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும். பெரியவங்க உங்களை அப்படி லவ் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ கல்யாண வயதில் இருக்கிறவங்க கூட மனசுக்கு பிடிச்சவங்க அமையிறது, அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இவங்களுக்கு நடக்கும். அதனால தான் சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் அதை சாதனை பண்ண முடியும்னு சொன்னேன். உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றவன் தான் பாதகாதிபதியாகவும் வரான், அதாவது சுக்கிரன். அவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப உங்களை அறியாமல் நீங்கள் தன்னை பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு தனக்கு அந்த பூர்ண கும்ப மரியாதை கிடைக்க வேண்டும் என்று ஏதாவது பாதகத்தை பண்ணிடுவீங்க, ஏதாவது பிஹேவ் பண்ணிடுவீங்க, ஏதாவது பேசிடுவீங்க. அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்கிறப்ப பேச்சை குறைச்சிடணும், சிக்கலாயிடும். அண்டு ஐந்தில் உள்ள அந்த புதன் ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். ஏன்னா ஐந்து எட்டு குடையவன், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் ஆட்சியாக இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அவர் அஸ்தகதமாக இருக்கார். அதனால் சூரியன்ட்ட பவரை கொடுத்துட்றதால உங்கள் புத்தியை வச்சுட்டு பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியாது. சூழல் மற்றவங்க பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ, அதிகாரத்தில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். குடிகாரரை போல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுகிறது, அவர் சொல்கிறத கேட்காம இருக்கிறது பண்ணிங்கன்னா வம்பு. அவங்க சொல்கிறத அப்படியே கேட்குறப்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த ஐந்து கூடையும் அஸ்தங்கதம் ஆகிறதால உங்கள் புத்தி வேலை செய்கிறப்ப சரியாக இருக்காது. நீங்கள் சரண்டர் ஆயிடணும். பார்ட்னர்கிட்ட, அதிகாரத்தில் உள்ளவர்கள்ட்ட சரண்டர் ஆகிட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் ஆறாம் இடம் வந்துடுவாருங்க. இது சுமாரான அமைப்பு. என்ன ஒரு பத்து நாள்லேயே இருபது ஆறுலேருந்து பலன் சொல்கிறேன்னா முப்பது ஆறு சனி பகவான் வக்ரம் பெற அன்றே அந்த புதனும் ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஐந்தாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறது சுமார். அது மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்க தெரியாது, கெட்டதை பார்க்குற மாதிரி ஆகும். செயல்பாடுகளில் பிரச்சனையை உருவாக்குவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஐந்து குடையவனே எட்டு குடையவனாக வர்றதால அவன் ஆறில் இருக்கிறப்ப விபரீத ராஜயோகமாக இந்த எதிர்பாராத ச சாதனைகள் வந்துடும். இடையில சொல்ல நினச்சதை விட மாதிரி பக்கமாக நடந்துடும். ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ஆறில் மறையிறப்ப கொஞ்சம் சுமார் தான். ஆனால் அந்த பாதகாதிபதியான இந்த சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த சுக்கிரனும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவரும் ஆறாம் இடம் போகிறது சிறப்பு. ஏன்னா ஐந்து ஒன்பது கூடையவர்கள் இணைந்து ஆறாம் இடத்துலேருந்து காரிய வெற்றியை கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதுதான் இடையில எதிர்பாரா சாதனைகளும், எப்பா நினச்சே பார்க்கலப்பா இது சூப்பராக முடிஞ்சிருச்சுன்னு அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு நிம்மதி, அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. ஏன்னா ஐந்து ஒன்பது கூடையவர் இணைந்து ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதால அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த சூரியன் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால உங்களை விட கொஞ்சம் பெரியவங்க, வயசில் பெரியவங்க, அதிகாரத்தில் பெரியவங்க, கொஞ்சம் பெரியவங்கன்னு மதிக்கக்கூடிய அளவுக்கு குவாலிட்டி உள்ளவங்க, வயசில் கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி நல்ல ஒழுக்கமான நல்ல ஆளுங்கன்னா அவங்கள்ட்ட சரண்டர் ஆகிடணும். குடியார மாதிரி பிஹேவ் பண்ணி அதை இந்த எதிர்பாராத கிடைக்கக்கூடிய சாதனையை நீங்கள் கெடுத்துக்கக்கூடாது, ஜாக்கிரதை. ஏன்னா மேஜர் கோள்கள் அத்தனையுமே சரியில்லை. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அறியாமல் ஒரு குடியாரரை போல் பிஹேவ் பண்ணி கெடுத்துக்க மாட்டீங்க, ஒரு ஜ ஒரு சமநிலையில் இருக்க முடியும். அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, ஏதோ குருமார்கள்ட்ட தீட்சை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருங்க. மூச்சை கவனிக்கிறது, உடம்பை கவனிக்கிறதுன்னு பண்ணுறப்ப ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. பெரியவங்க அப்படி செய்வாங்க, எப்பா கடவுள் அருள்பா, அவர் அப்படி செய்வாரான்னு நினச்சேன், பக்காவாக நம்மளுக்கு என்னன்னே தெரியல, நம்ம மேலே அவளுக்கு அவ்வளோ அன்பு, அப்படி பண்ணிட்டாருன்னு ஒரு திருப்தி இருக்கும். இந்த எட்டில் உள்ள கேது பெரிய அளவுக்கு ஒரு குழப்பத்தை உங்கள் முயற்சிகளில் பண்ணாமையும் பங்குதாரர்கள் வழியாக முறிவு பிரிவு ஏற்படாதபடியும் ஈஸியாக நீங்கள் இருக்க முடியும். ஆனால் அந்த சமநிலையில் இருந்துருவீங்க இல்லை மெடிடேட் பண்ணுறப்ப. அது பண்ணுங்க. இந்த மாதம் சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் சாதனைகள் வருங்கிறதால மெடிடேட் பண்ணிட்டு உற்சாகமாக செயல்படுங்க. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.